சிவ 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 சிவ. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமுனிதன் தந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பொய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் போய உரைப்பன் நான் கண்ணுதலால் கண்கருணை கண்காட்ட விண்டெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கிழறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொடியாய் என் நிறைந்து எல்லை இல்லாத நேனின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு என்றறியேன். அப்படி ஒவ்வொன்றா அப்படி ரொம்ப அற்புதமாக அவர் வந்து சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் ரொம்ப அற்புதமாக பாடுறார். மாணிக்க வாசகரோட இந்த சிவபுராணத்தை தினமுமே சிவனை நம்மளோட வீட்டில் ஆற்றுல இருக்கிற சுவாமி சன்னதியில் இந்த பாட்டை பாடினாலே எந்த பிணிகளும் வந்து நம்மளை அண்டாது. அப்பேற்பட்ட ஒரு அப்படியே ரசித்து பாடியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார், அந்த பிறவியை எப்படி இந்த பிறவி மானிட பிறவி எடுத்தது வந்து அரிதற்கரியது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவை சொன்னாப்புல, புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் முனிவராய் தவராய் சொல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விளைபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. அப்படி இந்த பிறவி வந்து கிடைத்தற்கரிய பிறவி, புல்லாய் பூவாய் புழுவாய் மரமாய் பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கணங்களாய் இப்படி பிறந்து பேர்பட்ட பிறப்பை எனக்கு எங்களுக்கு பிறப்பை கொடுத்தியே இறைவா அப்படின்னு சுவாமியை மனமுருகி ஒவ்வொரு இடத்துல வைக்கிறார்.
அப்போ சொல்ற, பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தே எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் எனும் அரும் கயிறால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி. நம்ம உடம்பு வந்து புறந்தோலை போர்த்தி இருக்கிற ஒரு புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி உடம்பு போயிடுச்சுன்னா அது புழு வந்துருமா உடம்பு. அப்பேற்பட்ட உடம்பு தாண்டா இது, ரொம்ப வந்து கர்வம் கொள்ளாத அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு இடத்துல ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். ரசித்து அப்படியே உருகி மனசு உருகி சிவன்ட்டு அப்படியே தனியாக அர்ப்பணிச்சு விட்டார் மாணிக்கவாசகர். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக நான் இப்போ ஒன்றும் கண்டுபிடிக்கல. இருந்தாலும் மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மேலே இருக்குது, நம்ம வயிற்றுல இந்த இடத்துல இருக்குது, குடலில், சிறுகுடலில். அது பெருங்குடலில் கீழே மலம் இருக்கான். சோறும் மலமும் ஒன்றா தாண்டா இருக்கு உள்ள. நீ ரொம்ப நான் தான் கர்வம், நான் தான் பணக்காரன், நான் தான் இது பலசாலி, நான் தான் புத்திசாலி அப்படின்னு நீ கர்வம் கொள்ளாத. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கடந்த அடியேற்கு. நாயாட்டம் உன்கிட்ட கடந்தேன்டா, வாழாட்டின்ட்டு உன்கிட்டயே இருந்தேனே சிவபெருமானே. கிடந்த அடியே தாயில் சிறந்த தயான தத்துவனே. தாயை விட இன்னும் ரொம்ப எவ்வளோ தாய் அன்பு தான் உலகத்திலே வசதி, அதை விட சிறந்த அன்போடு என்னை பாதுகாக்கிறியே இறைவா அப்படின்னு அப்படின்னு பாடுறார். அப்பேற்பட்ட ஒரு இந்த சிவபுராணம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப பிரமாதமாக அவர் பாடி இருக்கிறதுக்கு வந்து அவ்வளோ ரசித்து அந்த அர்த்தத்தோடு பாடினான்னா அவ்வளோ அற்புதமான அந்த சிவபுராணம். எல்லாரும் முடிஞ்ச போது சிவபுராணத்தை பார்க்கணும், கேட்கணும். அது என்ன சொல்லியிருக்கார்? போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானை நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அருப்பானை ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். அவ்வளோ அப்பேற்பட்ட அருமையான இந்த ஒரு சிவபுராணம் மாணிக்க வாசகர் பண்ணது என்றைக்குமே இது வந்து எவர் கிரீன் சாங் சொல்ல முடியாது. தேன் தேன் என்றுமே இது வீணாக போகாத ஒன்று. நம்மெல்லாமும் சிவபுராணத்தை தெரிஞ்சுட்டு ஏன்னா சுவாமிகிட்ட ஓதி நல்ல புஸ்தகத்தை பார்த்தாவது படிச்சுன்னு வந்தோம்னா அவ்வளோ அருள் கிடைக்கும். சிவபெருமானோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். மாணிக்க வாசகர் தன்னைத்தானே உருகி பாடியிருக்கிறார். அப்பேற்பட்ட பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை. எல்லாரும் சிவபுராணத்தை படித்து எல்லாம் வல்ல சிவபெருமான் பேரருளுக்கு பாத்திரமாகணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். ராமசாமி குற்றம் குறை இருக்கலாம். இதுக்கு முன்னாடி நிறையா பேர் பொழிப்புரை பரவுரை அந்த சிவபுராணத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கா. நான்லாம் ஒரு தூசி மாரி இருந்தாலும் எனக்கு இப்போ இன்றைக்கி சிவபுராணத்தை பற்றி கொஞ்சம் போடணும்னு நினச்சேன், போட்டுட்டேன், அவ்வளோதான். இது அதுவும் ஒரு சிவனோட பாக்கியம்தான். ஆரூரா தியாகிய சிவாய நம சிவாய நம. நன்றி.